அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 2032வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து இந்த நாளிலே நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், பிரயாணம் பண்ணுகிற பயணிகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்கள் சுகபத்திரமாய் தாங்கள் எங்க போகணுமோ அங்க சுகபத்திரமாய் செல்லும்படியாக, பிரயாண தடைகள் மாறும்படியாக, நல்ல சுகம் உண்டாகும்படியாக ஜெபிப்போம். தேவன் பிரயாணிகளுக்கு வேண்டிய பாதுகாப்பை கொடுப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் மார்க் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் அதில் உள்ள 39வது வசனம். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இயேசு படகில இருந்தவனமாய் அவர் அக்கறைக்கு போகும் வாருங்கள் என்று சொல்லி சீசர்களை அழைத்து கொண்டு செல்கிறார். கூட படகுகளும் போகிறது. நடுக்கடலான போது அங்கே காற்றும் கடலும் அந்த படகை மோதுகிறது. இயேசு அங்கே நித்திரையா இருக்கிறார். இயேசுவுக்கு ஒரு பழக்கம் உண்டு. எப்பொழுதெல்லாம் பிரயாணம் பண்ணுகிறார்களோ அங்கே ஓய்வு எடுப்பார். இப்போ கூட சிலர் பார்த்தீங்கன்னா அநேகர் பிரயாணம் படும்போது தான் நல்லா தூங்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுதான் ரெஸ்ட் டைம். மற்ற நேரம்லாம் ஒரே வேலை வேலை வேலைன்னு போவாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து அவர் ஊழியத்துக்குள்ள அவர் சுவிசேஷம் அறிவிக்கவும் தேவனுடைய வார்த்தையை சொல்லவும் அவர் எப்பொழுதுமே தன்னை தேவனுக்கு பிரியமானவராய் அவர் வைத்து கொண்டார். ஆனால் இங்கே பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கும் போதுதான் இயற்கையின் சக்தி வாய்ந்த சூழ்நிலை அவருக்கு உண்டாகிறது. அந்த படகை மோதும் போதுதான், காற்று மோதும் போதுதான் கடலை பார்த்து பேசுகிறார். அது மிகுந்த அமைதல் உண்டாகிறது. இயேசு கிறிஸ்து அந்த படகுல இருந்தாலும் சீஷர்களுக்கு ஒரு பயம் வருகிறது. படகு மூழ்கினால் இயேசுவும் மூழ்கிடுவார், அந்த எண்ணம் அவர்களுக்கு இல்லை. சில நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில கூட சில பிரச்சனைகள் நம்மளை மோதும், சில பிரச்சனைகள் நம்மளை தாக்கும், சில மனிதர்கள் நம்மை தாக்குவார்கள். வேதத்திலே வாசிப்போம் என்று சொன்னால் ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 57ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல, துன்மார்க்கர் கொந்தளிக்கும் கடலை போல இருக்கிறார்கள். துன்மார்க்கர் கொந்தளிக்கும் கடலை போல இருக்கிறார்கள். சில நேரங்கள்ல நமக்கு விரோதமாய் துன்மார்க்கர்கள் எழும்பி கடலை போல கொந்தளித்து கொண்டிருப்பார்கள். நாம் பார்த்து பேச வேண்டும். இயேசு அங்கே எழும்புகிறார். சீஷர்கள் இயேசுவை எழுப்புகிறார்கள். நாங்கள் மடிந்து போகிறதை குறித்து உமக்கு கவலை இல்லையா? இயேசு அவர்களை அழைத்து கொண்டு வருகிறார். அவர்களுக்கு விசுவாசம் இருந்திருக்க வேண்டும். அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னாரே, அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்ற விசுவாசம் அவர்களுக்கு இருந்திருக்க வேண்டும். ஆனால் காற்றையும் கடலையும் பார்த்த உடனே அவங்க பயம் உண்டாயிற்று. இயேசு எழும்பி இவர்களை மிரட்டுறார். ஏன் நீங்க பயப்படுறீங்க? கடலை பார்த்து அதட்டுகிறார். இப்போ மிகுந்த அமைதல் உண்டாகிறது. அந்த மிகுந்த அமைதல் உண்டான பொழுது இப்பொழுது அவர்களுக்கு பயம் நீங்குகிறது. அக்கறைக்கு போய் சேர்றாங்க. இன்னைக்கும் நம்ம கூட இயேசு இருக்கிறார். அதை நம்ம 100க்கு 100 விசுவாசிக்க வேண்டும். சில நேரங்களில் இயேசுவை வச்சுக்கிட்டே நம்ம கவலைப்படுறோம், கலங்குறோம். இவ்வளோ பிரச்சனை ஆயிட்ட, இந்த வியாதி இப்படி இருக்க, கடன் இப்படி இருக்க, என் சூழ்நிலை சரியில்லையே, இனி என்ன ஆக போகுது என் வாழ்க்கையில, இந்த பிரச்சனையை சந்திக்க போறேனே அப்படி சொல்லி அநேகர் பயந்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கு நல்ல ஒரு வார்த்தையை சொல்கிறேன். இயற்கையின் மீது சக்தி வாய்ந்த இயேசு நம்முடைய படகுல இருக்கிறார். நீங்கள் பார்த்து பேசுங்கள், இது மாறும், இல்லாமல் போகும். ஆண்டவர் இந்த சூழ்நிலையை மாற்றுவார். இயற்கைக்கும் செயற்கைக்கும் அதிகாரம் உள்ளவர் என்னுடைய வாழ்க்கை என்ற படகுல இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு செயல்பட ஆரம்பிங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில அநேக அற்புதங்களை செய்வார். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. நீங்கள் விசுவாசத்தோடு பேச வேண்டும். அந்த நடுக்கடல் என்று பாராமல் நீங்கள் விசுவாசத்தோடு பேசுவீர்கள் என்று சொன்னால் அங்கே இயேசு அற்புதம் செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காய் ஜெபிக்கிறேன். இப்பொழுதும் ஏதோ ஒரு சூழ்நிலையில, ஏதோ ஒரு பிரச்சனையில, ஏதோ ஒரு வியாதியில ஆண்டவரை அக்கறைக்கு போக முடியாமல் தத்தளித்து கொண்டு இருப்பார்கள் சொன்னா, இப்போ உங்க மகிமை இறங்கணும் ஆண்டவரே. இப்படி வார்த்தை அவர்களுக்கு உண்டாகணும் ஆண்டவரே. இவர்கள் அந்த சூழ்நிலையை பார்த்து பேசணும் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். அன்றைக்கு மோசே இயற்கையின் மீது பேசினாரே, யோசுவா பேசினாரே, அதே போல ஆண்டவரே நாங்களும் இந்த நாட்களில் பேசி ஜெயம் எடுக்க அக்கறைக்கு போய் சேர கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. இந்த நாள் முழுதும் தேவ மகிமை, தேவ பிரசன்னம் எங்களை நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமான நாள் மீண்டும் நாளை புதிய காலை மன்னா செய்திகளை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
ஓடிடுவே என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவே. எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே, எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீ.